உலகெங்கிலும் உள்ள MEEM TV TAMIL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த செய்தி தொகுப்பிற்கு உங்களை வரவேற்கிறேன் ஆர்ஜே பரணி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். காசா போரின் முடிவு பாலஸ்தீனியர்களுக்கு மாபெரும் வெற்றி. உண்மையை ஒப்புக்கொண்ட இஸ்ரேல் ராணுவம். இஸ்ரேல் ஊடகங்களின் செய்திகளால் கலக்கத்தில் நெதன்யாகு. ட்ரம்ப் வராவிட்டால் இஸ்ரேலின் கதி அதோ கதிதான், மரண பொறியில் சிக்கியிருப்போம். இஸ்ரேல் ரிசர்வ் மேஜர் ஜெனரல் ஊடகத்திற்கு வெளிப்படையான பேட்டி. ஹமாஸை விட ஹிஸ்புல்லா நாளுக்கு நாள் பலமடைந்து வருகின்றது. ஆயுத தயாரிப்பை தீவிரப்படுத்தி வருகிறது ஹிஸ்புல்லா. இஸ்ரேலுக்கு இனி நல்ல காலமில்லை என்றும் இராணுவ தளபதி கண்ணீர். ஹமாஸிடமிருந்து ஆயுதங்களை பறிக்க முடியவில்லை. காசாவின் சுரங்கங்களும் முழுமையாக அழிக்கப்படவில்லை. மீண்டும் பெரும் பகுதியை கைப்பற்றிய ஹமாஸ். தோல்விகளை பட்டியலிட்டுள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்கள். காசாவிற்குள் எந்த வெளிநாட்டு படைகளுக்கும் அனுமதி இல்லை, அது முஸ்லிம் நாடுகளின் படைகளாக இருந்தாலும் சரி. பாலஸ்தீன் போராளி குழுக்கள் கூட்டறிக்கை. நிவாரண உதவிகளை வழங்க மட்டுமே அனுமதி உண்டு என திட்டவட்ட அறிவிப்பு. ட்ரம்ப், நெத்தன்யாகு என யார் நினைத்தாலும் எங்களை காசாவை விட்டு வெளியேற்ற முடியாது. ஒட்டுமொத்த உலகத்திற்கும் சொல்லிக் கொள்கிறோம், எங்களை துண்டு துண்டாக வெட்டினாலும் காசாவிலேயே இருப்போம். பாலஸ்தீனியர் வெளியிட்ட ஆக்ரோஷமான உணர்வுபூர்வ கண்ணீர் வீடியோ வைரல். இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். காசா போரில் இஸ்ரேல் தோற்றுவிட்டதாக பிரபல ஆக்கிரமிப்பு ஊடகமான சேனல் டுவெல்வ் செய்தி தொகுப்பை வெளியிட்டுள்ளது. எடியோ தக்ரோனோத் என்ற பிரபல இஸ்ரேல் நாளிதழின் பாலஸ்தீன விவகாரத்திற்கான செய்தி ஆசிரியர் அவி இசச்சாரோவ் சேனல் டுவெல்விற்கு அளித்த பேட்டியில், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரேலிய அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட முதன்மை இலக்கு ஹமாஸின் ஆட்சியை கவிழ்ப்பது என்பதுதான். அந்த இலக்கு அடையப்படவில்லை. மேலும் காசாவில் ஆளும் சக்தியாக ஹமாஸ் தொடர்ந்து வருகின்றது. போர் நிறுத்தத்தின் போது கூட ஹமாஸ் போராளிகள் இன்னும் தெருக்களில் அதிக ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்து வருகின்றனர். அவர்களை அடையாளம் காண முடியாதவாறு முகமூடிகளால் முகங்களை மூடிக்கொண்டு பாதுகாப்பு கவசங்களை அணிந்து கொண்டு திறமையான நிர்வாகத்தை நிரூபிக்கின்றார்கள். ஆளும் சக்தியாக ஹமாஸின் நீடித்த இருப்பு இன்றைய களத்தில் மறுக்க முடியாத யதார்த்தம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேபோல இஸ்ரேலிய பத்திரிகையாளரும் எழுத்தாளருமான ஹைம் லெவின்சன் என்பவர் கூறும்போது, ஹமாஸ் ஒரு ஒத்திசைவான அமைப்பாக தப்பி பிழைத்துள்ளது. இது ஒரு நிறுவப்பட்ட யதார்த்தம். அந்த குழு அர்ப்பணிப்புள்ள போராளிகளுடன் முழுமையான மற்றும் ஒழுக்கமான இராணுவ கட்டமைப்பை பராமரித்து வருகின்றது. இரண்டு கடுமையான போர் ஆண்டுகள் இருந்த போதிலும் அது உடைக்கப்படவில்லை, இவ்வாறு தெரிவிக்கவில்லை. இதற்கிடையே ஐ டுவெண்டி ஃபோர் நியூஸ் பேட்டியளித்த இஸ்ரேல் இராணுவத்தின் reserve major general Yitzhak Brick கூறும்போது, ட்ரம்ப் கடைசி நேரத்தில் இஸ்ரேலை காப்பாற்றிவிட்டார். இது ஒரு அதிசயம். காசா ஒரு மரண பொறி என நான் ஏற்கனவே சொன்னேன். இப்போது அதையேதான் இராணுவ தலைமை தளபதி இயல் ஜமீரும் கூறியுள்ளார். இஸ்ரேல் இராணுவத்தால் ஹமாஸை தோற்கடிக்க முடியவில்லை. காசாவை முழுமையாக கைப்பற்றினாலும் கூட அது சாத்தியமில்லை என்று இயால் ஜமீரே கூறியுள்ளார். சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிக்க இராணுவம் மிருகத்தனமான சக்தியை பயன்படுத்த முடியாது. அத்தகைய நடவடிக்கை நூற்றுக்கணக்கான உயிர்களை இழக்க நேரிடும். நாம் ஏற்கனவே உலகின் ஆதரவை இழந்துவிட்டோம். மேலும் நம்மை சுற்றி வளர்ந்து வரும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் இஸ்ரேலின் திறனை இழக்கும் அபாயத்தில் இருக்கின்றோம். ட்ரம்ப் ஏற்படுத்தி கொடுத்துள்ள இந்த தருணத்தை ஒரு இணையற்ற வாய்ப்பு. போர் திறம்பட முடிந்துவிட்டது. ஆனால் ஹமாஸ் நிராயுதபாணியாக ஆக்கப்படவில்லை. ஹமாஸை விட தற்போது இஸ்ரேலுக்கு புதிய பல அச்சுறுத்தல்கள் வந்துவிட்டன. இஸ்ரேலை சுற்றியுள்ள ஆபத்துக்களுடன் ஒப்பிடும் போது ஹமாஸ் இனி முதன்மை அச்சுறுத்தல் அல்ல. ஹிஸ்புல்லா இடைவிடாமல் மீண்டும் ஆயுதம் ஏந்தி வருகின்றது. மேலும் இஸ்ரேலின் கடுமையான இராணுவ தாக்குதல் கூட ஹிஸ்புல்லாவை கட்டுப்படுத்தவில்லை. ஏனென்றால் ஹிஸ்புல்லா ஒரு தீர்க்கமான மற்றும் உண்மையான இருத்தலியல் எதிரியாக மாறி வருகின்றது. இவ்வாறு ரிசர்வ் மேஜர் ஜெனரல் பிரிக் கூறியுள்ளார். இந்நிலையில் ஐ டுவெண்டி ஃபோர் நியூஸிற்கு பேட்டியளித்துள்ள அந்த ஊடகத்தின் ஆசிரியர் ஒருவர் கூறும்போது, ஹமாஸின் ஆயுதங்களை களையாமலேயே காசாவில் போர் முடிவுக்கு வந்துவிட்டது. ஹமாஸ் இன்னமும் வலிமையான தலைமை மற்றும் கட்டுக்கோப்பு கொண்ட அமைப்பாகவே உள்ளது. அதன் சுரங்கப்பாதை நெட்வொர்க்கும் இன்னும் முழுமையாக அழிக்கப்படவில்லை. தொடர்ந்து ஹமாஸ் சுரங்கங்களை தோண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. காசாவில் ஹமாஸிற்கு மாற்று சக்தி இல்லை. தற்போது மீண்டும் பெரும் பகுதியை ஹமாஸ் தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளது. மீண்டும் சுரங்கங்களை தோண்ட மாட்டோம், ஆயுத உற்பத்தி செய்வதை நிறுத்த மாட்டோம் போன்ற எந்த வாக்குறுதியையும் ஹமாஸ் அளிக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இது இஸ்ரேலுக்கு பெரும் தோல்வி என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காசாவிற்குள் எந்த வெளிநாட்டு படைகளுக்கும் அனுமதி இல்லை என்று பாலஸ்தீன போராளி குழுக்கள் கூட்டறிக்கையை வெளியிட்டுள்ளன. Hamas, Palestine Islamic Jihad, Popular Front of Liberation பாலஸ்தீனம் உள்ளிட்ட பல்வேறு போராளி குழுக்கள் கூட்டறிக்கையினை வெளியிட்டுள்ளன. அதில் பாலஸ்தீனத்தை நிர்வாகம் செய்யும் உரிமை பாலஸ்தீனியர்களுக்கு மட்டுமே உள்ளது. வெளிநாட்டு அறங்காவலர்கள் குழு தேவையில்லை. தேசிய நிர்வாகத்தை சீராக்குவது குறித்து அனைத்து போராளி குழுக்களும் இணைந்து எகிப்து நாட்டின் உதவியுடன் திட்டங்களை வகுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அனைத்து பாலஸ்தீனிய தரப்பினரையும் ஒருங்கிணைக்கும் முயற்சியை தீவிரப்படுத்தி வருகின்றோம். குறிப்பாக கட்டிட இடிபாடுகளை அகற்றுதல், உடல்களை மீட்டெடுத்தல், அடிப்படை கட்டமைப்பு வசதிகளான குடிநீர், மின்சாரம், உணவு, மருந்து சப்ளையை விரிவுபடுத்துதல், வீடு இழந்தவர்களுக்கு புதிய வீடுகளை கட்டிக் கொடுத்தல், வெளிநாட்டு உதவிகளை பெறுவதற்கான கட்டமைப்புகளை ஏற்படுத்துதல் போன்ற பல்வேறு திட்டங்களை தீட்டி வருகின்றோம். அப்பாவி மக்கள் தொடர்ந்து கொல்லப்படுவதை தடுக்கவே இந்த போர் நிறுத்தத்திற்கு சம்மதித்தோம். ஆக்கிரமிப்பை முழுமையாக வீழ்த்தும் வரை நாங்கள் ஓய்ந்திருக்க மாட்டோம். எனினும் இந்த ஒப்பந்தம் கூட பாலஸ்தீன தரப்பிற்கு வெற்றியையும் ஆக்கிரமிப்பிற்கு தோல்வியையும் மட்டுமே கொடுத்துள்ளது.
ஆக்கிரமிப்பு சிறைகளில் உள்ள வீர பெண்மணிகள் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்களை ஓரளவிற்கு எங்களால் விடுவிக்க முடிந்துள்ளது. காசா மக்களை அங்கிருந்து அகற்றி அதனை இஸ்ரேலிய பாதுகாப்பு வளையமாக மாற்றவும் மக்கள் வாழ தகுதியற்ற இடமாக மாற்றவும் நெத்தன்யாகு திட்டமிட்டார். ஆனால் தற்போது நாங்கள் ஒப்புக்கொண்ட இந்த ஒப்பந்தத்தின் மூலம் காசா மக்கள் அவர்களது வீடுகளுக்கு திரும்ப உள்ளனர். இந்த தருணத்தில் நாங்கள் சிலருக்கு நன்றி கடன் பட்டுள்ளோம். ஏமன் ஹவுதி படைகள், ஹிஸ்புல்லா, ஈரான், ஈராக் ஆகிய நாடுகள் தான் அவைகள். அதே போல மத்தியஸ்தம் மூலம் பாலஸ்தீனியர்களின் பக்கம் நின்ற எகிப்து, கத்தார், துருக்கி நாடுகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். காசா என்ற துண்டு நிலத்தின் பிரச்சனையை உலகளாவிய விவகாரமாக மாற்றிய உலகம் முழுவதும் உள்ள விடுதலை விரும்பிகள், மனித உரிமை போராளிகளுக்கு எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வல்லரசு நாடுகளின் உதவிகள், நவீன போர் விமானங்கள், ராட்சத வெடிகுண்டுகள், அதிநவீன தொழில்நுட்பங்கள், பொருளாதாரம் இவை அனைத்தையும் பாலஸ்தீனியர்களின் வெறும் மன உறுதி மட்டுமே தோற்கடித்துள்ளது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தங்களது வீடுகளை நோக்கி திரும்பி வரும் பாலஸ்தீனியர்கள் உணர்ச்சி பொங்க வெளியிட்டு வரும் வீடியோ கண்ணீரை வரவழைக்கின்றது. பாலஸ்தீனியர் ஒருவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் ஆக்ரோஷமாக அவர் முழங்கியுள்ளதில், ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒரு செய்தியை சொல்கின்றேன். என்னிடம் டென்ட் கூட கிடையாது. இந்த பாலஸ்தீன கொடி எனக்கு போதும். இது கண்ணியத்தின் கொடி, அதுதான் பாலஸ்தீனத்தின் கொடி. ட்ரம்ப் எங்களுக்கு எதிராக சதி செய்தார், நெத்தன்யாகு எங்களுக்கு எதிராக சதி செய்தார். காசாவை விட்டு அவர்கள் எங்களை வெளியேற்ற திட்டமிட்டனர். சுற்றிலும் பாருங்கள், இங்கு ஒரு வீடு கூட இல்லை, எல்லாம் இடிக்கப்பட்டு விட்டது. ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒன்றை மட்டும் நான் சொல்லிக் கொள்கின்றேன், எங்களை துண்டு துண்டாக வெட்டி வீசினாலும் சரி, காசாவை விட்டு நாங்கள் வெளியேற மாட்டோம். காசாவின் ஒரு இன்ச் இடத்தை கூட யாருக்கும் விட்டு தர மாட்டோம். காசாதான் எங்கள் கௌரவம், காசாதான் எங்கள் கண்ணியம். அங்கே குண்டு வீசும் சத்தம் கேட்கிறது, எங்கள் மீது குண்டு வீசுகிறார்கள், இங்கிருந்து நாங்கள் தப்பி ஓட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் அது ஒருபோதும் நடக்காது. இந்த உலகத்திற்கு ஒன்றை நான் மறுபடியும் சொல்லிக் கொள்கின்றேன், இங்குதான் என் வீடு இருந்தது, இங்குதான் நான் உறங்கப் போகின்றேன். என்னிடம் டென்ட் கூட இல்லை, இருந்தாலும் நான் இங்குதான் இருப்பேன் என்று பாலஸ்தீன கொடியை விரித்து அதில் உறங்கப் போகின்றேன் என்றும் கூறியுள்ளார். என் மீது குண்டு வீசினாலும் சரி, இங்கேதான் நான் உறங்குவேன் என்று ஆக்ரோஷமாக அவர் முழங்கிய வீடியோ உலகம் முழுவதும் தற்போது வைரலாகி வருகின்றது. இருபத்தைந்து ஆண்டுகளாக இஸ்ரேல் சிறையில் உள்ள மூத்த பாலஸ்தீன போராளி தலைவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக ஹமாஸ் கூறியுள்ளது. இஸ்ரேல் சிறையில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக இருந்து வரும் மூத்த பாலஸ்தீன போராளி தலைவர்களான Abdullah Barghouti, Hassan Salama, Ibrahim Hamid, Abbas al Sayed ஆகியோரை விடுவிக்க வேண்டும் என்று ஹமாஸ் தொடர்ந்து கூறி வருகின்றது. அதே நேரம் இவர்களை விடுவிக்க இஸ்ரேலில் கடும் எதிர்ப்பு நிலவி வருகின்றது. காரணம், இவர்கள் அனைவரும் ஒரு காலத்தில் இஸ்ரேலியர்களை பெரும் அதிர்ச்சிக்கு ஆளாக்கியவர்கள். பாலஸ்தீனியர்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கு படைத்த தலைவர்களும் ஆவர். இதனால் இவர்களை விடுவிக்க முடியாது என்று இஸ்ரேல் தொடர்ந்து கூறி வருகின்றது. எனினும் ஹமாஸ் இந்த விவகாரத்தில் உறுதியுடன் இருக்கின்றது. இதனால் இனி வரும் நாட்களில் இவர்கள் விடுதலையாவார்களா அல்லது ஹமாஸ் எந்த மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போன்ற பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. காசா இடிபாடுகளில் இருந்து நூற்று முப்பத்தைந்து உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. காசாவில் உள்ள கட்டிடங்கள் மீது குண்டு வீசி அழித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் அதில் சிக்கியவர்களை மீட்பதற்கு கூட தடை விதித்தது. மீட்கச் செல்பவர்கள் மீதும் குண்டு வீசியது. இதனால் இடிந்த கட்டிடங்களில் சிக்கி மக்கள் துடிதுடிக்க உயிரிழந்தனர். அவர்களது உடல்களை மீட்க கூட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை அனுமதி அளிக்கவில்லை. இந்நிலையில் சண்டை நிறுத்தம் ஏற்பட்டுள்ளதால் ஹமாஸின் சுகாதாரத்துறை அதிகாரிகள் உடல்களை மீட்கக்கூடிய முயற்சியை தற்போது தீவிரப்படுத்தியுள்ளனர். வெள்ளிக்கிழமை பிற்பகலில் இருந்து இரவு வரை மட்டும் சுமார் நூற்று முப்பத்தைந்து உடல்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் சண்டை நிறுத்தம் அமலில் இருக்கும் நிலையிலும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சுமார் இருபது பேர் கொல்லப்பட்டனர். அவர்களது உடலும் மருத்துவமனைக்கு தற்போது அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து கட்டிட இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணியினை காசா சுகாதாரத்துறை மற்றும் மீட்பு படை தீவிரப்படுத்தி வருகின்றது. இதனிடையே ஞாயிற்றுக்கிழமை முதல் காசாவில் மின் விநியோகம் தொடங்கும் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் எகிப்தின் ரஃபா எல்லை வழியாக உணவுப் பொருட்கள் விநியோகமும் அதிகரிக்கப்படும் என்று தெரிகின்றது. திங்கட்கிழமை டொனால்டு ட்ரம்ப் எகிப்திற்கு வருகை தந்து போர் நிறுத்த ஒப்பந்தம் வெற்றி நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றார். தொடர்ந்து இஸ்ரேலின் நாடாளுமன்றத்திலும் உரையாற்றுகின்றார். இந்த ஒப்பந்தம் அரபுகள், முஸ்லிம்கள் மற்றும் உலக மக்களுக்கு கிடைத்த வெற்றி என்று முன்னதாக ட்ரம்ப் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். காசா போரின் முடிவு பாலஸ்தீனியர்களுக்கு மாபெரும் வெற்றி. உண்மையை ஒப்புக்கொண்ட இஸ்ரேல் ராணுவம். இஸ்ரேல் ஊடகங்களின் செய்திகளால் கலக்கத்தில் நெதன்யாகு. ட்ரம்ப் வராவிட்டால் இஸ்ரேலின் கதி அதோ கதிதான், மரண பொறியில் சிக்கியிருப்போம். இஸ்ரேல் ரிசர்வ் மேஜர் ஜெனரல் ஊடகத்திற்கு வெளிப்படையான பேட்டி. ஹமாஸை விட ஹிஸ்புல்லா நாளுக்கு நாள் பலமடைந்து வருகின்றது. ஆயுத தயாரிப்பை தீவிரப்படுத்தி வருகிறது ஹிஸ்புல்லா. இஸ்ரேலுக்கு இனி நல்ல காலமில்லை என்றும் இராணுவ தளபதி கண்ணீர். ஹமாஸிடமிருந்து ஆயுதங்களை பறிக்க முடியவில்லை. காசாவின் சுரங்கங்களும் முழுமையாக அழிக்கப்படவில்லை. மீண்டும் பெரும் பகுதியை கைப்பற்றிய ஹமாஸ். தோல்விகளை பட்டியலிட்டுள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்கள். காசாவிற்குள் எந்த வெளிநாட்டு படைகளுக்கும் அனுமதி இல்லை, அது முஸ்லிம் நாடுகளின் படைகளாக இருந்தாலும் சரி. பாலஸ்தீன் போராளி குழுக்கள் கூட்டறிக்கை. நிவாரண உதவிகளை வழங்க மட்டுமே அனுமதி உண்டு என திட்டவட்ட அறிவிப்பு.
ட்ரம்ப், நெத்தன்யாகு என யார் நினைத்தாலும் எங்களை காசாவை விட்டு வெளியேற்ற முடியாது. ஒட்டுமொத்த உலகத்திற்கும் சொல்லிக் கொள்கிறோம். எங்களை துண்டு துண்டாக வெட்டினாலும் காசாவிலேயே இருப்போம். பாலஸ்தீனியர் வெளியிட்ட ஆக்ரோஷமான உணர்வுபூர்வ கண்ணீர் வீடியோ வைரல்.